நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன். வாலு என்கிற மோ.கணேசனாகிய நான் எனது ஆசிரியர்களை பற்றி கூறப்போகிறேன். 1981இல் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த நான் பல்வேறு கட்டங்களுக்கு பிறகு சென்னையில் மூத்த பத்திரிகையாளராகவும் எழுத்தாளராகவும் பதிப்பாளராகவும் வாலு டிவியின் நிறுவனராகவும் உயர்ந்துள்ளதற்கு காரணம் என் பின்னால் இருந்த ஆசிரியர்களே. அவர்களை நான் இங்கு நன்றியோடு நினைவு கூறுகிறேன். என்னை படைத்த தெய்வங்களான வள்ளியம்மாள், மோகன்ராஜ் ஆகிய தம்பதிகள்தான் எனக்கு முதல் ஆசிரியர்கள். அவர்களுக்கு பிறகு சேலம் மாவட்டம் ஆத்தூர் முல்லைவாடியில் உள்ள நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் எனது பள்ளி வாழ்க்கை தொடங்கியது. சரியாக சொல்ல வேண்டுமென்றால் 13/6/1985இல் எனது பள்ளி வாழ்க்கை தொடங்கியது. எனது முதல் வகுப்பு ஆசிரியராக சந்திரன் ஐயா இருந்தார். அவருக்கு பிறகு இரண்டாம் வகுப்பு ஆசிரியராக குப்புசாமி ஆசிரியர் இருந்தார். அவருக்கு பிறகு மூன்றாம் வகுப்பு ஆசிரியராக பாலுவாத்தியார் இருந்தார். அவருக்கு பிறகு நான்காம் வகுப்பு ஆசிரியையாக லட்சுமி டீச்சர் இருந்தார்கள். இவர்தான் எனக்கு ஆங்கிலத்தை முறையாக கற்பித்தவர். ஐந்தாம் வகுப்பு ஆசிரியராக கோபால் அவர்கள் எனக்கு இருந்தார். மிகவும் கண்டிப்பான ஆசிரியர். ஆறாம் வகுப்பு ஆசிரியராக கோவிந்தன் அவர்கள் இருந்தார்கள். மிகவும் எளிமையானவர், எப்போதும் சிரித்து கொண்டே இருப்பார். ஏழாம் வகுப்பு ஆசிரியர்களாக துரைசாமி அவர்களும் நந்தகுமார் அவர்களும் எனக்கு ஆசிரியராக இருந்தார்கள். நந்தகுமார் கணிதத்தில் புலி என்றே சொல்லலாம். எட்டாம் வகுப்பில் எனக்கு வகுப்பு ஆசிரியராக இருந்தவர் எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியையான கி. இந்திராணி அவர்கள். இவர் ஆங்கில பாடத்திற்கும் ஆசிரியையாக இருந்தார். இன்று நான் தமிழை அழகாக பேசுவதற்கும் எழுதுவதற்கும் அடித்தளமாக இருந்தவர் எனது எட்டாம் வகுப்பு தமிழாசிரியரான மணிமுத்து ஐயா அவர்கள். எட்டாம் வகுப்பில் கணிதம் கற்றுக் கொடுத்த விமலா ஆசிரியர் அவரையும், எட்டாம் வகுப்பில் அறிவியலை கற்றுத்தந்த வித்யா டீச்சர் அவர்களையும், எட்டாம் வகுப்பில் சமூக அறிவியல் பாடத்தை அழகாக சொல்லிக் கொடுத்த புனிதா அவர்களையும் நன்றியோடு நினைவு கூறுகிறேன். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் உள்ள அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில்தான் எனது உயர்நிலை படிப்பும் மேல்நிலை படிப்பும் நிறைவேற்றது. ஒன்பதாம் வகுப்பு ஆசிரியராக திரு நைனை அவர்களும், 10ஆம் வகுப்பு ஆசிரியராக திரு கலைமணி அவர்களும், 11ஆம் வகுப்பில் அறிவியல் பிரிவை எடுத்ததால் தாவரவியல் ஆசிரியர் பால்ராஜ் அவர்கள் வகுப்பு ஆசிரியராகவும், 12ஆம் வகுப்பில் விலங்கியல் ஆசிரியை அங்கம்மாள் வகுப்பு ஆசிரியையாகவும் இருந்து என்னை வழிநடத்தினார்கள். 2 ஆண்டு இடைவெளிக்கு பிறகு சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட சென்னிமலையில் உள்ள அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் எனது இளங்கலை வரலாறு படிப்பு தொடங்கியது. இந்திய வரலாற்றை மிக இயல்பாக கற்றுத்தந்த ரசல்ராஜ் அவர்களையும், தமிழக வரலாற்றை தாயன்போடு கற்றுத்தந்த ஜெயகுமார் அவர்களையும், ஒப்பீட்டு அரசாங்கங்கள் இந்திய அரசியலமைப்பை கற்றுத்தந்த பரமசிவம் அவர்களையும், இந்திய வரலாற்றை கற்றுத்தந்த எம். ராஜா அவர்களையும், மாணவர்களை நண்பர்களாக நடத்துகின்ற தமிழக வரலாறை நடத்திய டி. ராஜா அவர்களையும், என்னை பல்வேறு வகைகளில் ஊக்கப்படுத்திய சுற்றுலாத்துறை உதவி பேராசிரியை பானு அவர்களையும், இன்று நான் மூத்த பத்திரிகையாளராக, எழுத்தாளராக, பதிப்பாசிரியராக, வாலு டிவியின் நிறுவனராக, நாடக ஆசிரியராக, நாடக நடிகராக இருந்ததற்கு அச்சாரமிட்டவர் அன்று தமிழ் துறையின் துறைத் தலைவராக இருந்த பெருமாள் முருகன் ஐயா அவர்களையும், காசி மாரியப்பன் ஐயா அவர்களையும், இதழியல் துறையில் என்னை நெறிப்படுத்திய நல்லதம்பி ஐயா அவர்களையும் நன்றியோடு நினைவு கூர்கிறேன். இவர்கள் இல்லை என்றால் என்னால் வெற்றிகரமாக இளங்கலை வரலாறு பட்டப்படிப்பை நிறைவு செய்திருக்க முடியாது. நல்லதம்பி ஐயாவின் வழிகாட்டுதலின் பேரில் 2002 இதழியல் படிப்பதற்காக சென்னை வந்து சேர்ந்தேன். சென்னை பல்கலைக்கழகத்தில் எனது MA படிப்பு துவங்கியது. எனது இதழியல் துறை தலைவர் டாக்டர் ஜோசபின் அவர்களையும், எனது மானசீக குருவான TR Gopalakrishnan அவர்களையும், ஜோசபின் மேடத்திற்கு இடதுபுறத்தில் அமர்ந்திருக்கும் நந்தகுமார் அவர்களையும், வலதுபுறத்தில் கோபாலகிருஷ்ணன் ஐயாவுக்கு அடுத்ததாக அமர்ந்திருக்கும் லியோ பெர்னாண்டஸ் அவர்களையும் நன்றியோடு நினைவு கூர்கிறேன். எனது பத்திரிகையாளர் வாழ்வு 2001 விகடன் மாணவ பயிற்சி பத்திரிகையாளர் திட்டத்திலிருந்து தொடங்குகிறது. இதழியல் துறையில் பால பாடத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த விகடன் குழும ஆசிரியர் திரு பாலசுப்ரமணியன் அவர்களையும், எங்களின் இணைப்பாளரும் இணை ஆசிரியருமான திரு மாக்கா சிவஞானம் அவர்களையும் நன்றியோடு நான் நினைவு கூர்கிறேன். நான் இதழியல் துறையில் அடியெடுத்து வைத்ததற்கு முழு முதற் காரணம் ஆனந்த விகடன் குழுமம்தான். MA இதழியல் முதலாம் ஆண்டு படித்து முடித்த பின்பு தினமணியில் ஒரு மாத காலம் பயிற்சி எடுத்துக்கொண்டேன். நாளேடுகளின் பாலப்பாடத்தை எனக்கு கற்றுத்தந்த அந்நாளைய தினமணியின் ஆசிரியர் திரு சம்பந்தம் ஐயா அவர்களை நன்றியோடு நான் நினைவு கூர்கிறேன். பல்வேறு ஊடக பணிகளை செய்து முடித்து பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு 2012 புதிய தலைமுறை கல்வியில் நான் பத்திரிகையாளராக பணியில் சேர்ந்தேன். அன்றைய ஆசிரியர் மாலன் அவர்களையும், மாலனுக்கு பிறகு புதிய தலைமுறை கல்வியின் ஆசிரியராக இருந்த பொன் தனசேகரன் அவர்களையும் நன்றியோடு நான் நினைவு கூர்கிறேன். பொன் தனசேகரன் அவர்கள் தினமணியில் இருக்கும்போதே என்னை வார்த்தெடுத்தவர். தமிழ் இதழியல் வரலாற்றில் கல்வி இதழியல் என்ற ஒரு தனி அமைப்பை உருவாக்கிய ஜாம்பவான் இந்த பொன் தனசேகரன் அவர்கள். புதிய தலைமுறை கல்வியில் பல்வேறு நுணுக்கங்களையும் பல்வேறு பாடங்களையும் மிக அன்போடும் அக்கறையோடும் பாசத்தோடும் கண்டிப்போடும் எனக்கு கற்றுத்தந்த பேராசான் இந்த பொன் தனசேகரன் அவர்கள். பொன் தனசேகரனுக்கு பிறகு புதிய தலைமுறை கல்வியின் ஆசிரியராக பொறுப்பெடுத்து கொண்ட கருணாகரன் அவர்கள் நான் சந்தித்த ஆசிரியர்களில் மிகவும் முற்போக்கானவர், தட்டி கொடுக்கும் பண்புடையவர், சுதந்திரமாக பணியாற்ற உரிமை கொடுத்தவர்.
அவரையும் நான் இங்கே நன்றியோடு நினைவு கூர்கிறேன். இந்த ஜாம்பவான்கள் தான் என்னை இதழியல் துறையில் புடம் போட்டு மேம்படுத்தி உயர வைத்தவர்கள். 2020இல் கொரோனாவை காரணம் காட்டி புதிய தலைமுறை கல்வி இதழ் மூடப்பட்டது. நாங்கள் அனைவரும் பணி இழந்து நின்றோம். அப்போது தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் இதழியல் துறை உதவி பேராசிரியை முனைவர் பு. சித்ரா அவர்கள் எனக்கு முனைவர் பட்டப்படிப்பு படிக்க வாய்ப்பு அளித்தார். இன்று நான் முனைவர் பட்டத்தை வெற்றிகரமாக முடித்ததற்கு முனைவர் பு. சித்ரா அவர்களே முக்கிய காரணம். இத்தனை பேர் என்னுடைய வாழ்க்கையில் செம்மைப்படுத்த செழுமைப்படுத்த ஆசிரியர்களாக இருந்து என்னை வழிகாட்டி உயர வைத்திருக்கிறார்கள். நட்பு எனும் ஆசான்கள், மனைவி எனும் ஆசான், குழந்தைகள் எனும் ஆசான்கள் என ஒவ்வொருவரிடமிருந்து நான் நிறைய கற்றுக்கொண்டே இருக்கிறேன். என்றும் நான் மாணவனாகவே இருக்க விரும்புகிறேன். என்னை வழிநடத்திய அத்தனை ஆசான்களுக்கும் அனுபவ ஆசான்களுக்கும் இந்த நேரத்தில் எனது இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.